Hello guys, welcome back. தனர பேய் எனக்கு ரொம்ப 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 மோசமான ஒரு அந்த டேமில் பார்த்தா ஒரு பயங்கரமான ஒரு பேய் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால நானும் எங்கள் டீம் பசங்களும் எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். நான் ராமகிருஷ்ணனும் அதுவும் இருக்கான் பாருங்க. நம்ம குட்டி கவியரசுன்னு ஒரு பையன் வந்திருக்கான், அது இவன் தான். நம்ம கெஞ்சித் இந்த வந்திருக்கான், அவன் தான். வாங்க வீடியோ ஆரம்பிக்கலாம்.
வீடியோ ஆரம்பிக்கலாம் வாங்க.
Let's go guys. வாங்க
ஹலோ காய்ஸ், இப்போ நான் போக போகிறது பேயோட சாம்ராஜ்யம்.
வீடியோ இருக்குதா கைஸ்?
இப்போ நான் ஆனால் அந்த தொட்டி கிட்ட நிறைய பேர் இறந்துன்னு சொல்கிறாங்க.
கவியரசு கேமராமேன் பிடிச்சிக்குவான். டேய் கட் பண்ணிடாத, கட் பண்ணிடாத.
அந்த தொட்டி பேர் வந்து பழைய காலத்து தொட்டின்னு சொல்கிறாங்க.
சரி, நீ சொல்கிறப்ப நான் கட் பண்ணி. வாங்க பார்க்கலாம்.
அப்போ அந்த தொட்டி வாங்க
காய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இங்கெல்லாம் ஆணி இதெல்லாம் இருக்கும், பார்த்து வரணும் காய்ஸ். இல்லை
இங்கே பாருங்க காய்ஸ், நைட் 1 மணிக்கு பாட்டிங்களா முழிச்சிருக்காங்க.
ஹலோ காய்ஸ், இங்கே கூட்டம் போட்டு உட்காந்துக்கிறாங்க.
ஏய் என்ன பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது நான்.
அந்த மர்மமான தொட்டியை பார்க்க போகிறோம். இந்த தொட்டியை மக்கள் வந்து இங்கே பேய் இருக்கே இல்லைன்னு கேட்குறாங்க. யூடியூப் சேனல்லையும் கூட நிறைய பேர் மெசேஜ் பண்ணிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இங்கே பேய் இருக்கே இல்லைன்னு பார்க்க போகிறோம். பேய் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அந்த தொட்டிக்கு போகாமல் இன்னொரு தொட்டி இருக்குது. அங்கே மர்மமான விஷயமெல்லாம் நடக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அங்கே நிறைய பேர் இறந்து என்னமோ சவுண்டெல்லாம் நல்லா கேட்குது.
கைஸ் யாரோ கத்துறாங்க கைஸ்.
இப்போ நான் அடுத்த தொட்டியை பார்க்க போகிறோம்.
வாங்க கைஸ், இப்போ நம்ம அங்கே போயிடலாம் கைஸ்.
இந்த தொட்டி தான் ஃபர்ஸ்ட் தொட்டி.
யாரோ
இங்கே யாரோ இறந்துருக்கிறாங்க. இந்த தொட்டியில் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த தொட்டியில் நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்து
இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ்.
அங்கே பாருங்க, பேய்ங்க பேய்ங்க பேய்ங்க
ஏ ஒரு நிமிஷம். வாங்க கைஸ், அடுத்த தொட்டிக்கு போயிடலாம் நம்ம.
காய்ஸ், பயமா இருக்கு காய்ஸ். என்னமோ சவுண்டு கேட்குது காய்ஸ். காய்ஸ் சவுண்டு கேக்குது காய்ஸ், விட்டுருங்க.
இங்கே பாருங்க கைஸ், இங்கே பாருங்க கைஸ். கைஸ் அங்கே பாருங்க கைஸ், ஒருத்தனை அடிக்குதுங்க கைஸ் பேய்.
கைஸ், ராமகிருஷ்ணா வந்து எனக்கு எதாவது ஆயிடுச்சு. அதனால தான் நான் வந்து ராமகிருஷ்ணனோட சண்டை போட்டேன்.
கைஸ் அங்கே பாருங்க கைஸ், கைஸ் அடிக்குதுங்க கைஸ் நம்ம பையனை பேய்.
அவரை கல்லை தூக்கி அடிச்சானுங்க எனக்கு.
நம்ம இதை சும்மாவே விடக்கூடாதுங்க கைஸ்.
அப்புறம் ஏதோ நான் சத்தம் போட்டேன்.
வாங்க கைஸ், கல்லு கொண்டு எறியலாம் கைஸ்.
எதுவும் எப்படியும் நான் அந்த பில்டிங்லேருந்து தப்பிச்சு வந்துட்டேன்.
கைஸ் பேய் ஓடுதுங்க கைஸ். அங்கே பாருங்க கைஸ், ஓடிச்சுங்க கைஸ்.
மறக்காமல் முழுசாக பாருங்கள்.
அது பேய் இல்லைங்க, எங்க யூடியூப் சேனலுங்க. யூடியூப் சேனல்காரங்க அவங்களுக்கு என்னமோ பேய் பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
கடைசி வரைக்கும் அந்த ஆமை கேப்சர் ஆகும்.
அவங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. அடிக்கடி தன்னால சிரிக்கிறாங்க.
சிரிக்கிற சவுண்ட் சொல்லுங்க. சரிடா பாருங்க கைஸ், அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பேய் அடி பாக்குற மாதிரி.
ஓகே, அடுத்த ஃபிலிம் உள்ள.